கடந்த 25 வருஷமாக என் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லை, மாற்றமும் இல்லை, ஏன்?
முன்னேற்றமும் இல்லை, மாற்றமும் இல்லை. ஏன்? இந்த தசா காலம்னு இருக்குது. நம்மளை ஆளக்கூடிய 9 கிரகங்கள் இந்தந்த காலத்தில் இது இது ஆளுதுன்னு இருக்குது. அந்த மாதிரி சின்ன காலம் ஷார்ட் டைம் ஆளக்கூடிய ஒரு தசை எதுனா சூரிய தசை 6 வருடம் ஆளும். சூரியனுக்கு அப்புறமா பெரிய தசை அப்படின்னா சுக்கிர தசை 20 வருஷம் ஆகும். நடுவில் இருக்க மற்ற தசைகள்லாம் இருக்குது. சூரியன், சந்திரன் வந்து 10 வருஷம், செவ்வாய் 7 வருஷம், ராகு 18 வருஷம், குரு பகவான் 16 வருஷம், அப்புறம் சனி பகவான் 19 வருஷம், புதன் 17 வருஷம், கேது பகவான் 7 வருஷம், அதுக்கப்புறம் சுக்கிரன் தான் இருக்கிறதுல பெருசு 20 வருஷம். ஆக 6லேருந்து 20 வருஷம் வரைக்கும் இவ்வளோ பெரிய தசைகள் இருக்குது. நீங்கள் 25 வருஷமா அப்படின்னாக்கா ஒரு தசா காலத்துக்கு அப்புறமாவும் இருக்குதுன்னு அர்த்தமாக இருக்குது. இப்போ உங்கள் ஜாதகம் பார்த்து தான் நம்ம சொல்லணும். இப்போ மீன லக்னக்காரங்களுக்கு இந்த தசை ரெண்டுமே அடுத்தடுத்து வராங்க. 20 வருஷத்துக்கு அஷ்டம தசையான சுக்கிரனோட தசையும், அடுத்து ஒரு 6 வருஷத்துக்கு 6ஆம் அதிபதியான சூரியனோட தசையும் நடக்கும். ஏன் இந்த சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துக்கு கெடுதலை செய்யக்கூடிய தசைகள் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த 3 தசைகள் தான் கெடுக்கும். இந்த மிதுன லக்னத்துக்கு மட்டும் அடுத்து அடுத்து 6 8 கூடிய 8 6 கூடிய தசைகள் தொடர்ந்தா போல் நடக்கும். 26 வருஷம் நடக்குங்க. 20 வருஷம் சுக்கிர தசை, 6 வருஷம் சூரிய தசை. சரி, இது மட்டுமே அப்படியே தொடர்ந்தா போல் அப்படியே 26 வருஷமாக பாதிக்குமானா இருக்காது. நடுவில் புத்தியெல்லாம் நான் மாறி மாறி வரும். அதனால ஏற்ற இறக்கங்கள்லாம் நிறைய கண்டிப்பாக வரும். ஆனாலும் சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்ன்ற மாதிரி உங்கள் ஜாதகத்தில் கிரகபலங்கள்லாம் நல்லா இருந்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். கிரகபலங்கள் சரியில்லைன்னா வாழ்க்கையும் சரியாக இருக்காது. ஆக 9 கிரகத்தில் எத்தனை கிரகம் நல்லா இருக்குதுன்னு பார்க்கணும். நாங்கள் பொதுவாக ஒரு ஜாதகத்துக்கு 6, 8, 12 எத்தனை கிரகம் இருக்குன்னு பார்ப்போம். அது 6 கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த அவங்களுக்கு நாங்கள் ஜாதகமே பார்க்கறதில்ல. சாரி, உங்களுக்கு நாங்கள் பார்க்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பிடுவோங்க. வெறும் 3 கிரகத்தை வச்சுலாம் வாழ்க்கை ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். 5 கிரகம் இருந்தால் கூட பார்ப்போம். 6 கிரகம் இருந்ததுன்னா அதை பார்க்க மாட்டோம், பார்க்கவே மாட்டேன்னு சொல்லிடுவேன் நான். 6, 8, 12 6 கிரகம் இருந்ததுன்னா அவங்களுக்கு நான் ஜாதகமே பார்க்கறதில்ல, சாரி சொல்லிடுவேன்.
அந்த மாதிரியா இருக்கா, அல்லது நீச்ச கிரகங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறதா, 3-4 கிரகங்கள் நீச்ச கிரகங்கள் இருக்குதா அப்படின்னு. ஒட்டு மொத்தத்தில் 9 கிரகத்தில் பாதிக்கு மேலே 5 கிரகங்கள் வரை கெட்டு போய் இருந்தால் அந்த ஜாதகங்களை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அது பார்த்து பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அர்த்தமாகுது. அவங்க பக்தி பரிகாரத்தினால மட்டும்தான் வாழ்க்கையை கழிக்க முடியும் அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா அவங்களுக்கு நல்ல பலன்களை சொல்கிறதுக்கு இல்லை, சொன்னாலும் நெகட்டிவாகவே சொல்ல வேண்டியது வரும், அது அவங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கும். அதனால் பார்க்காம இருக்கிறதே பெட்டருங்கிறதுனால சொல்லாமல் விட்டுருவோம். அப்போது நல்ல பலன்கள், கெட்ட பலன்கள், கலந்த பலன்கள், இப்படி 3 இருக்குது. ஒரு ஆளுக்கு நல்ல பலன்கள் சொன்னால் சந்தோஷமாக இருக்கும். ராஜாவை பார்த்து கவிஞர்கள்லாம் புகழ்ந்து பாடுற மாதிரி நீங்கள் ஆஹான்னு வந்துடுவீங்க, ஓஹோன்னு வந்துடுவீங்கன்னு சொல்லலாம். அடுத்த வருஷம் நீங்கள் கோட்டீஸ்வரன் ஆகிடுவீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் மந்திரி ஆகிடுவீங்க சொல்லுங்கள், உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு போவான். நான் சொல்கிறேன், இந்த நெகட்டிவாக இருக்குது, உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு 3 வருஷம் தான் வாழ்க்கை, அதுக்கப்புறம் நீங்கள் நொடிஞ்சு போயிடுவீங்கன்னு சொன்னால் ஒத்துப்பானா, கேட்பானா? அப்புறம் அவங்க விரும்ப மாட்டாங்க. அதனால் நெகட்டிவ்ஸ் நிறைய இருந்தால் சொல்ல முடியாது. ஸோ 50-50 வரைக்கும் தான் சொல்லலாம். ஒரு 4 கிரகம் வரைக்கும் கெட்டு போயிருக்கிறவங்களுக்கு ஜாதகம் சொல்லலாம். 6 கிரகம்லாம் கெட்டு போனவங்களுக்கு ஜாதகம் சொல்கிறதே வந்து தர்ம சங்கடமாக இருக்கும் நமக்கு. அதனால தான் இப்போது நீங்கள் 25 வருஷமாக நீங்கள் வளரல அப்படின்னாக்கா 2 1 ஜாதக ரீதியான குறைபாடுகள். இந்த ஜாதகம் எந்த வகையில் வேலை செய்யும் அப்படின்னா விதி, ஜாதகன்றது விதியின் அடிப்படையில் அமைஞ்சது. நம்மளோட பூர்வ ஜென்ம பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் விதி அமைகிறது. அந்த விதியின் விளையாட்டு எப்படி இருக்கும் என்பதை நம்ம ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களை பார்த்து உணரலாம். வேறு எந்த வகையில் உணரலாம் அப்படின்னா அவங்களோட சுபாவத்தின் அடிப்படையில் விளையாடலாம். ஏன்னா இந்த ஆக்டிவ் என்ன சொல்கிறது, இயங்கு தசையாக இருப்பது என்னன்னா, இயங்கு பொருளாக இருப்பது எதுன்னா புத்தி தாங்க. ஒரு மனுஷனோட சுபாவம் தான். அந்த சுபாவம் எப்படி இருக்குதுன்றது தான். நார்மலாக இருக்குதா, அல்லது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குதா, அல்லது நிறைய பேருக்கு தெரியும். சில பேர் விளையும் பயிர் முளையிலே தெரியும்னு சொல்லுவாங்க. நீங்கள் எவ்வளோ பேர் உங்களை பார்த்துருக்கலாம். எம்எல்எம்மில் போய் நின்றுட்டு நான் இன்றைக்கி கோட்டீஸ்வரன் ஆகிடுவேன், நாளைக்கு ஆகிடுவேன்னு பயங்கரமாக புகழ்ந்து போயிட்டே இருப்பான். சில பேர் சி கணக்கிலே பேசுவான். சிங்கிள் டீ காசு இருக்காது, ஆனால் டீ கடையில் வந்து சிசியாக பேசுவான். அந்த வேலை முடிஞ்சதுன்னா எனக்கு இத்தனை சி வரும், இந்த வேலை முடிஞ்சதுன்னா இத்தனை சி வரும்னு சொல்லுவான். இப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பல சுபாவங்கள் காரணமாக இருக்குது. உருப்படுற சுபாவம் என்ன, உருப்படாத சுபாவம் என்ன, அந்த சுபாவங்கிறது என்னன்னு பல வீடியோவில் சொல்கிறேன். ஒருத்தனோட குணம், அவனுடைய மனம், அவனுடைய பழக்க வழக்கம், இது மூணும் சேர்ந்து தான் ஒருத்தரோட குணம் ஒரு சுபாவமாக இருக்குது. இந்த 3 கூறுகளும் ஒருங்கே அமைஞ்சு நல்லபடியாக இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரியான விதி இருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் உங்களுக்கு அல்லது உங்களுக்கு இந்த 3ல் ஏதோ ஒன்று குறைபாடு இருக்கும். நீங்கள் உங்களோட பழக்க வழக்கங்கள் சரியாக இருக்கா பாருங்கள், உங்களோட குணாதிசயங்கள் சரியாக இருக்கா பாருங்கள். ஆக்சுவலி சில பேர் இந்த மாதிரி கேள்வி கூட வராது. நான் முன்னேறணுன்ற எண்ணமே இல்லாமல் கூட இருக்கிறவங்க தான் அதிகம்.
நீங்கள் ஏன் வரலன்னு ஒரு காரணத்தை யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க. அந்த யோசனைக்கு பின்னாடி ஒரு கொஞ்சம் பாசிட்டிவ் இருக்குதுங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த கேள்விக்கு. ஆக உங்ககிட்ட உங்களோட மனசில் குறைபாடு இருக்கா அல்லது உங்களுடைய குணத்தில் குறைபாடு இருக்கா? மனம் வேறு குணம் வேறு தெரிஞ்சுக்கங்க. எல்லாம் ஒன்று தானே அப்படின்னா எல்லாம் ஒன்றும் இல்லை. மனமும் வேறு குணமும் வேறு, ரெண்டும் வேறு வேறு. மனம் போல தான் வாழ்க்கை, குணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லலை எவனும். நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, குணம் போல் வாழ்க்கை இல்லை, மனம் போல தான் வாழ்க்கை. மனங்கிறது பாசிட்டிவாக இருக்கணும், குணங்கிறது நல்ல விதமாக இருக்கணும், நல்லவனாக இருக்கணும், நல்ல குணம் நல்ல குணமாக இருக்கணும். மனசு வேறு, நம்ம வேறு பேர் பேர் எல்லாம் போட்டு குழப்பிப்போம். அவன் ரொம்ப நல்லவன், ரொம்ப நல்லவனாக இருந்தாலும் ஏமாளியாக இருந்தாலும் தான் அழிஞ்சு தான் போவான் இல்லையா? கெட்டவன் தானே வாழ்வான். அப்போது மனம் போல தான் வாழ்க்கை, குணம் போல வாழ்க்கை இல்லை. குணம்ங்கிறது தர்மத்தை கொடுக்கும், தர்ம தேவதை கவனிக்கும். உங்களுக்கு மனம்ங்கிறது அதிர்ஷ்ட தேவதை கவனிக்கும். நீங்கள் உங்கள் மனசில் பாசிட்டிவாக இருந்தீங்க, ஊக்கமாக இருந்தீங்க, ஆக்கப்பூர்வமான செயலை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் முன்னேறலாம். குணத்தில் நல்லவனாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல பேர் வாங்கலாம், கடவுளோட அடையிற பாதையில் நீங்கள் போகலாம். இதுதான் அது மனமும் குணமும். இது ரெண்டுத்துக்குமே நல்ல கேரக்டர் இருக்கணும். கேரக்டருன்றது சாரி நல்ல ஹேபிட்ஸ் இருக்கணும். ஏதாவது ஒரு போதைக்கு அடிமையாகி மூழ்கி கிடக்கிறது, சோம்பலுக்கு அடிமையாகி மூழ்கி கிடக்கிறது, அப்படி அந்த மாதிரிலாம் இருந்தோம்னா நம்ம அந்த அந்த கெட்ட விஷயங்களெல்லாம் நம்ம மனசை நம்மளை முன்னேற விடாமல் தடுக்கும். ஆக பழக்க வழக்கம் நல்லா இருக்கணும், நல்ல குணநலன் இருக்கணும், நல்ல மனசு இருக்கணும். இது மூணு கூறும் சேர்ந்தது தாங்க வாழ்க்கை. அவங்க தான் நல்லபடியாக வாழ முடியும். உங்களுக்கு இதில் செக் பண்ணணும்னு தோணுச்சுன்னா வாங்க, நேரில் வாங்க. உங்களுக்கு எந்த பகுதியில் எந்த இடத்துல குறைபாடு இருக்குன்னு கண்டுபிடிச்சி சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.